வா பில்லடா வா, என்ன அவசரம் உனக்கு? கடையை பார்த்து கரெக்டா வந்துட்ட பத்தியா? பாப்பா ஏப்பா, சக்கரை அளவா போட்டு நல்லா ஆத்தி டபரால ஒரு பால் போடு.
ஆ ஆ
இந்த நாய் என்ன விலை?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரமா?
ஆ, என்ன சாப்பிடும்?
என்ன சாப்பிடும்?
காலைல மட்டனு, மத்தியானம் சிக்கனு, நைட்டு பீப்பு, இடையிடையே பால், முட்டை, பிஸ்கட்டு. அது போக வாரத்தில் ஒரு நாளைக்கு வஞ்சிர மீன் முள்ளு எடுத்தது, புளி ஊத்தாம உப்பு போடாம.
அடேங்கப்பா, இதுக்கே ஒரு ஆள் தனியா வைக்கணும் போல இருக்கே.
ஆ, ஒரு ஆள் இல்ல ரெண்டு பேர். ஒருத்தர் வாக்கிங் கூட்டி போறதுக்கு, ஒருத்தர் கழுவுறதுக்கு.
ஆ ஆ ஆ.
அது மட்டும் இல்ல, டாக்டர் ஒருத்தர் வாரத்துல ரெண்டு நாளைக்கு வருவார்.
ஆ
டேய், பயப்படாத, ஒண்ணும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாதா?
ஆ,
அதுக்கு எதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்?
கொடியா கொடியாண்ணா. வா வா. என்ன சொல்லலாம், சக்கரெல்லாம் கரெக்டா இருக்கும்.
யோ, நான் பாலை நாய்க்கு வைக்கிறேன்.
என்ன பண்றது, உன் கடை பாலை குடிச்சா தான் என் நாய்க்கு ஆய் நல்லா போகுது.
ஆ, ஆய் நல்லா போதா? இப்ப பாரு, என் கடை சுடுதண்ணி ஊத்துறேன், உன் நாய்க்கு ஆவியே போயிடும்.